Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் டெட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ரிலேட்டடாக ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கண்டிப்பாக ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு. இது ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழக அரசாங்கம் பள்ளி வாரியாக டெட் குவாலிஃபைடு, டெட் அன்குவாலிஃபைடு ரிலேட்டடாக டேட்டா வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது எதுக்கு எடுக்கிறாங்க, எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி ஒன்றும் ஒரு புதிராகவே இருக்குது. இதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆதரவு கொடுக்குறாங்க. தேர்வை வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து நீங்கள் நடத்தலாம், பணியில் இருக்கிறாங்க, அவங்க அரசு வேலையில் இருக்காங்க, எப்போவுமே ஒரு அரசு வேலைக்கு தகுதி தேர்வு எழுதி தான் வருவாங்க. அதாவது அரசு வேலையில் இருக்கிறவங்களும் என்னத்துக்கு தகுதி தேர்வு, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கோரிக்கை வந்து வச்சிட்ருக்காங்க, குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக ஆசிரியருடைய பணி பாதுகாப்பை உறுதி செய்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பணி ஓய்வு பெறுவதற்கு 5 ஆண்டுகள் இருப்பவர்களுக்கு விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருப்பது போல் டெட் தேர்வில் பங்கேற்காத ஆசிரியர்கள் அனைவரது பணியும் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றால்தான் பணியில் தொடர முடியும் என்ற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு அதிர்ச்சி அளிக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெட் தேர்வுக்கு பல்வேறு தரப்பினர் ஒரு பக்கம் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இன்னும் ஒரு சில இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிக்கிறாங்க, கண்டிப்பாக இந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நடத்தணும் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கடந்த 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று வெற்றி பெற்றவர்களுக்கு கடைசி வரைக்கும் பணி நியமனமே கொடுக்கல. அவங்கெல்லாம் டெட் தேர்வில் பாஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் ரிலேட்டடாக எதுவுமே சொல்லலை. தேர்தல் வாக்குறுதியுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தபடி எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா செய்யலை. 2013இல் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்களுக்கு 2018இல் கொண்டு வந்த இந்த நியமன தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பொருந்தும்? ஸோ அப்போயே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வந்து கிடச்சிருக்க வேண்டியது கிடைக்கல. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வர்றது, அதாவது பரிந்துரை யார் பரிந்துரையும் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள் கொண்டு வரது தான், இதை தான் வந்து ஃபாலோ பண்ணணும். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஜுகேஷன் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.